மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், உணர்வாளர், பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இன்னொரு புறம் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த நீதிமன்றங்கள் தொடர்ச்சியாக இந்த ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கு எதிராக நிறைய பேசிட்டு வர்றாங்க. எலக்ட்ரல் பாண்டு தொடங்கியதிலிருந்து, எஸ்பிஐ வந்து லேட் ஆகும்னு சொன்னதிலிருந்து, உடனே தரணும்னு சொன்னதிலிருந்து, தந்ததுக்கப்புறம் சீரியல் நம்பர் வேணும்னு கேட்டதிலிருந்து, சீரியல் நம்பர் தரதுக்கு டைம் கேட்டப்ப அதுவும் நீங்கள் சீக்கிரத்திலே தரணும்னு சொன்னது வரையும் சந்திரசூட்டு தொடர்ச்சியாக அதை விடாமல் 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 மேட்டரை அடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிஏஏ சட்டம் இப்போ உடனடியாக கொண்டு வர்றதுக்கான காரணம் என்னன்னு, இருநூற்றி நாற்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட மனுக்கள் சிஏஏ சட்டம் இப்போ கொண்டு வந்ததுக்கான காரணம் என்ன, இதனால் இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, புதிதாக நீங்கள் யார் யாரை கொண்டு வர போறீங்கன்னு அஸ்ஸாம் மாணவர் சங்கம், இதுபோக த முற்போக்கு சக்திகள், இந்தியா கூட்டணி சார்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் பலரும் போட்ட மனுக்களுக்கு இன்னைக்கு சந்திரசூட் அதையும் கேட்டிருக்கிறாரு. ஏன் இவ்வளோ அவசரமாக கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற விஷயத்த கேட்டிருக்கிறாரு. இந்த நீங்கள் வந்து இப்போ உடனே கொண்டு வரீங்கன்னா இப்போ இந்த கேஸ் பெண்டிங்கில் இருக்கிற வரையும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த போக்குகள் இந்த மோடி அரசுக்கு எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
இல்ல, மக்கள் தொகை கணக்கெடுப்பையே பத்தாண்டுகளில் நடத்த முடியாத ஒரு அரசாகத்தான் மோடி அரசு இருந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏழாண்டுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டிய வருமான கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, வருமான வரி செலுத்துபவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்கின்ற அந்த ஆய்வை கூட இந்த பத்தாண்டுகளில் மேற்கொள்ள முடியாத இந்த அரசு எப்படி சிஏஏ சட்டத்தை அவசர கதியில் அமலுக்கு கொண்டு வந்து அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான ப்ராசஸ் என்ன, அதுக்கான ப்ராக்ரஸ் என்ன நீங்க வச்சிருக்கிறீங்கிறத அடிப்படையாகவே சமூக நீதியின் மீது பற்று கொண்டிருப்பவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்தில் அதற்கான பதிலே இல்லை. இப்போது நீதிமன்றம் கூட இதை காரணம் காட்டித்தான் எதற்காக இவ்வளவு அவசரம், அதுவும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் போகிறது என்கிற அந்த நிலை என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு முழுமையாக தெரியும். ஏன்னா அவங்க அப்பாயிண்ட் பண்ண ஆட்கள் தானே தேர்தல் ஆணையத்துல. நீங்க எழுதி கொடுத்த தேதி தானே தேர்தல் தேதியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னது. நீங்கள் தானே இத்தனை நாட்கள் அவகாசம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். நீங்கள் தானே இத்தனை நாட்களுக்கு பிறகு இந்தந்த கட்டங்களாக தேர்தல் நடத்த வேண்டும் என்கின்ற அட்டவணையே தயார் செய்து தந்திருக்கிறீர்கள். உங்களுடைய கண் பார்வையில் தான் அந்த தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் நாளை அறிவிக்கப் போகிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அவசர கதியில இந்த புதிய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்ததனுடைய நோக்கம் என்ன? ரெண்டு விஷயம்தான். ஒன்று, குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாக எதிராக இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகளுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும். பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி என்று சொன்னால் மாநில கட்சிகளினுடைய வாக்கு வங்கி தான். நான் இதை வந்து சிறுபான்மை மக்களுக்கான பிரச்சனை அல்லது அசாமியர்களுக்கான பிரச்சனை என்றெல்லாம் நான் புரிந்து கொள்ளவில்லை. மாறாக இந்த தொடக்கத்திலிருந்து இந்த சிஏஏ பிரச்சனைக்கு எதிராக களமாடுவது பிரதானமாக இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் தான். கர்நாடகாவிலே மிகப்பெரிய எதிர்ப்பு, கேரளாவிலே மிகப்பெரிய எதிர்ப்பு, தமிழ்நாட்டிலே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய எதிர்ப்பையும் இந்த சிஏஏ சட்டம் சம்பாதித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் இதற்கு எதிராக பேசுகிற மனநிலைக்கு இப்போது வந்திருக்கிறார்கள். ஆகவே இவர்களையெல்லாம் அச்சுறுத்துகிற ஒரு வேலையை மாநில கட்சிகளினுடைய கள அரசியலில் இருந்து வேறுபட்டு ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுப்போம், நாங்கள் எந்த அழுத்தத்துக்கும் ஆட்பட மாட்டோம் என்று சொல்வதைத்தான் இப்போ இந்த சட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாக ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு சொல்கிறது. அது டெல்லியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அல்லது அஹ் ஜார்க்கண்டாக இருந்தாலும் சரி. ஆனால் இவர்களிடத்துல என்ன செயல் திட்டம் இருக்கிறது? நீங்க சட்டத்தை கொண்டு வந்தீங்க, இந்த சட்டம் அமலுக்கு வந்தது உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். சட்டத்தை நிறைவேற்றி நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு சட்டத்தை நிறைவேற்றியதற்கு பின்னால் ஆறு மாத காலம் தான் அதுக்கு அவகாசம்.
ஆமா ஆமா
ஆறு மாத காலத்துக்குள்ள நீங்க அந்த சட்டத்தை மீண்டும் வரையறைக்கு கொண்டு வரலன்னு சொன்னா அந்த சட்டமே காலாவதி ஆகி போகும். ஆனா வரையறைக்கு கொண்டு வராம நீங்க டைம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே உங்கள்கிட்ட இருந்த அதிகார பலம், உங்ககிட்ட இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையின் காரணமாக நீங்க ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கிட்டே போய் நாலாவது வருஷத்தினுடைய இறுதியில கொண்டு வந்து இப்ப இந்த சட்டத்தை அறிவித்து விட்டு போயிருக்கிறீர்கள். இதைத்தான் நீதிமன்றம் இப்போது கேள்வியாக எழுப்புகிறது. தொடர்ந்து நீதிமன்றத்தில் அடுத்தடுத்த கட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்திருக்கிறது என்று சொன்னா இதை எல்லாரும் தனி மனிதனோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். சந்திராசூட் நீதியை நிலைநாட்டி விட்டார், சந்திராசூட் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்கிறார் என்றார். சார், நீதித்துறை முறையாக இயங்கி கொண்டிருக்கு. சந்திராசூட் இல்ல, வேற எந்த நீதிபதி அங்கே வந்தாலும் இந்த தீர்ப்பு தான் தரப்பட வேண்டும் என்பதுதான் நீதியின் பக்கம் நின்று அவர்கள் தரக்கூடிய தீர்ப்பாக இருக்க முடியும். அழுத்தத்துக்கு ஆட்படாத ஒரு தீர்ப்பை தருகிறார்கள். அதுதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய வேலை. எல்லா தன்னாட்சி அமைப்புகளையும் தன்வயப்படுத்தி இருக்கிறது இந்த அரசு. அமலாக்கத்துறை அம்பலப்பட்டு போய்விட்டது. அதே போன்று எல்லா துறைகளையும் தேர்தல் ஆணையம் உட்பட இப்போது எல்லா தன்னாட்சி நிறுவனங்களும் அவர்களுடைய கையில் இருக்கிறது. மாறாக நீதித்துறை ஒன்று மட்டும்தான் இப்போது ஒரே ஒரு நம்பிக்கை ஒளிக்கீற்றாக இந்தியாவில் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது சமீப காலத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில. எனவே சட்டத்துக்கு மாறான வேலைகளை எல்லாம் இவர்கள் தொடர்ச்சியாக செய்தார்கள். இப்போது சட்டத்தின் பிடியில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளில் அவர்கள் ஏறி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. எனக்கு என்னவோ தேர்தலுக்கு முன்பாக நீதிமன்றமே பாரதிய ஜனதா கட்சியை அம்பலப்படுத்திவிடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய வேலையை இப்போது நீதிமன்றம் செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கூட அரசியல் ஆகிவிடும். ஆனால் நாட்டு மக்களுக்கு இந்த அரசு இழைத்திருக்கக்கூடிய அநீதி, இந்த அரசு ஒரு மக்கள் விரோத அரசாக இருக்கிறது என்கிற செய்தியை சட்டத்தின்படி நின்று தீர்ப்புகளாக நீதிமன்றங்கள் வாசிக்க தொடங்குகிற போது மோடியினுடைய அழிவு காலம் என்பது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளால் அகரம் தீட்டப்பட்டுக் கொண்டே வருகிறது என்பதைத்தான் சமீப கால தீர்ப்பின் மூலமாக அரசியலில் உணர்ந்து கொள்ள முடிகிற செய்தியாக இருக்கிறது.
இந்த தீர்ப்போடு சேர்த்து இன்னொரு விஷயமும் நேற்று கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் படிச்சீங்களா? படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாபா ராம்தேவ்னு ஒரு சாமியார், மருந்து வியாபாரி, யோகா விற்பனர் இப்படின்னு பல்வேறு பேர் இருக்குது. எனக்கு அவருடைய அடையாளம் தாடியும் ட்ரெஸ்ஸே போடாத அவருடைய வெற்றுடம்பும், அது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஒரு முறை ஒரு போராட்டத்தின் போது சுடிதார் அணிந்து கொண்டு தப்பித்து ஓடினார் அவர், ஒரு காவல்துறை ஏதோ வரும்போது. எனக்கு அவரை பற்றி அடையாளங்கிறது அவ்வளோதான், அதை தாண்டி அவர் தெரியாது. அப்புறம் இந்த பதஞ்சலி அப்படிங்கிற ஒரு இது பண்ணார். மாட்டு கோமியம்லாம் புனிதமானதுன்னு அவர் பேசினது பெரிய லெவலில் அங்கே கொண்டாடப்பட்டது, இங்கே விமர்சிக்கப்பட்டது. இப்போ அந்த விஷயம் நமக்கு முக்கியம் கிடையாது. இப்போ கோர்ட்டில் என்ன வந்துருச்சுன்னா, அலோபதி மெடிசனை விமர்சிக்கிறேங்கிற பேரில் தடுப்பூசி, நுண்ணுயிர் நுண்ணுயிர்களை உடலில் செலுத்துதல், அலோபதி மெடிசனுடைய சில ப்ரிகாஷன்ஸ் மெத்தட், அதனுடைய மருந்து முறைகளை முழுமையாக தவறு என்று சொல்லி இவங்க பிரச்சாரம் செஞ்சுருக்கிறாங்க. எதுக்காகனா இவங்க ப்ராடக்ட் மார் மார்க்கெட் ஆகணுங்கிறதுக்காண்டி. இப்போ அலோபதி மெடிசனில் சைடு எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லக்கூடிய உரிமை எல்லாருக்கும் இருக்குது. அது பலரும் சொல்லுவாங்க, நாட்டு வைத்தியம் பாரு, கை வைத்தியம் பாரு, எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் மெ மெட்டாசினை போடுற, இப்போ மருந்து போட்டால் உடம்புக்கு ஆகாது, அது வேற, அது நம்ம முன்னோர்கள் நமக்கு மேலே சொல்லக்கூடிய அக்கறை. ஆனால் இவங்க வந்து இவங்களுடைய இதை வந்து நம்ம பாரதத்துடன் கலந்த மருந்து, மாட்டுக்கோமியை கலந்துருக்கு, பாரத பண்பாடுலாம் சொல்லி இவங்க வித்த அந்த பதஞ்சலி இது போலித்தனமானவை விற்பனைக்கு இதுங்கிற கேஸ் வந்து நிரூபிக்கப்பட்டு பெரிய இதாக இருக்குது. இது பாஜக ஆளாத மாநிலங்களில் விற்பனைக்கே தடை செய்யப்பட்டு பாஜக ஆளும் மாநிலங்களில் அது அரசாலேயே விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறதுங்கிறது உறுதியாகி கோர்ட்டில் இன்னைக்கு வந்திருக்கு. இந்த கேஸில் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அவர் நேரடியாக கோர்ட்டுக்கு வரணும், இதில் இதுக்கான பதிலை சொல்லியே ஆகணும். தடுப்பூசி போடாதீங்கிலிருந்து மிகப்பெரிய குற்றத்தை நீங்கள் செஞ்சுருக்கீங்க, தடுப்பூசி போடாதீங்கன்னு சொல்கிறதுல இருந்து பல்வேறு அலோபதி மெடிசனுக்கான எதிரான நிறைய விஷயங்களை செய்ததன் மூலமாக மிகப்பெரிய குற்றமாயிருக்கு, இதற்கான பதில் அவர் சொல்லி ஆகணுங்கிற மாதிரி கோர்ட்டு சொல்லியிருக்கு. இந்த கேஸ் எப்படி பார்க்குறீங்க?
இந்த அரசு சாமியார்களுக்கான அரசாகத்தான் இருக்கிறது என்பதுதான் நாம் அந்த அரசின் மீது வைக்கிற பிரதானமான குற்றச்சாட்டு. யோகி ஆதித்யநாத் போன்ற சாமியார்கள், பாபா ராம்தேவ் போன்ற சாமியார்கள், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஈசா போன்ற சாமியார்கள் எல்லாம் இந்த அரசை பயன்படுத்தி கொண்டு வளம் கொளிக்கக்கூடிய வேலையிலே ஈடுபட்டார்கள். பொருளாதாரத்தை பெரிய அளவில் குவிக்கக்கூடிய வேலையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் தொடர்ந்து இந்த பத்தாண்டுகளில் பார்த்து வந்திருக்கிறோம். ஒரு பக்கம் கார்பரேட் நிறுவனங்கள் எப்படி இந்த அரசை பயன்படுத்தி வளர்ச்சியை சந்தித்ததோ, அதுபோல இந்த சாமியார்கள் எல்லாம் இந்த அரசை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு, பாரதிய ஜனதா கட்சியினர் கூட அப்படி இந்த அரசை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட முடியாது. பாரதிய ஜனதா கட்சியினரை தாண்டிய வளர்ச்சி என்பது இந்த இருவருக்குத்தான் இருந்தது. ஒண்ணு கார்பரேட் நிறுவனங்கள், இன்னொன்னு இந்த சாமியார்கள். இப்ப நீங்க இந்த தடுப்பூசி குறித்து அவர் பேசிய செய்தி என்பது துவக்கத்திலேயே கண்டனமாக எழுந்தது. துவக்கத்திலேயே அவர் இப்படி பேசக்கூடாது என்றெல்லாம் மிகப்பெரிய கண்டனங்கள் எல்லாம் வலுத்த நேரத்தில் கூட முறையாக இதை தடுத்திருக்க வேண்டியது யார் சார்? ஒண்ணும் இல்லை சார், ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் நான் சொல்றேன்.
பள்ளி காலத்துல என்னோட வகுப்பறையில் இருந்த என்னுடைய நண்பர் ஒருவருக்கு போலியோ ஏற்பட்டு, போலியோ குறைபாடு ஏற்பட்டு அவருடைய கால்கள் ரெண்டும் ஊனம் அடைந்திருந்தது. பிறவியிலேயே அப்படித்தான் இருந்தார். அதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த போலியோ என்கின்ற அந்த உடல் உபாதை தான். ஆனா நான் பள்ளியில படிச்ச காலகட்டம் என்பது ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பான காலகட்டம்னு வச்சுக்கோமே. இப்போ நீங்க எடுத்துக்கங்க, தமிழ்நாட்டுல போலியோவினுடைய எண்ணிக்கை ஜீரோ பர்சன்டேஜ். நீங்க இன்றைக்கு பிறக்கிற கடைசி பத்தாண்டுகளில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தை, இல்ல பதினைந்து ஆண்டுகளில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தையை நீங்க கணக்குல எடுத்துக்கோங்க.
ஆமா.
பதினைந்து ஆண்டுகளில் பத்தாண்டுகளில் ஒருவர் கூட தமிழ்நாட்டுல போலியோவால் பாதிக்கப்பட்டவர் இல்லை. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு அரசு செய்திருக்கக்கூடிய அந்த போலியோ சொட்டு மருந்து என்று சொல்லப்படுகிற அந்த தடுப்பூசியும் அந்த தடுப்பு மருந்தும் தான். நீங்க ஆண்டுக்கு நான்கு முறை ஐந்து முறை ஒவ்வொரு ஊர்களும் கிராமம் தோறும் தமிழ்நாட்டுல கொண்டு வந்து கொடுத்தது மாதிரியான சொட்டு மருந்தை உலகத்துல எந்த ஊர்லயும் கொடுத்ததே இல்லை சார். நான் உலகத்தோடு ஒப்பிட்டு சொல்றேன், தமிழ்நாட்டை இந்தியாவோடு நான் ஒப்பிட்டு சொல்லலை இந்த விவகாரத்துல, உலகத்தோடு ஒப்பிட்டு சொல்றேன். உலக நாடுகளில் நீங்க எங்க வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், வீடுதோறும் வந்து அங்கன்வாடிகள் வாயிலாக வந்து, கூட்டுறவு சங்கங்களின் வாயிலாக வந்து, ஊழியர்களை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு இப்படி பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் ஒரு தடுப்பூசி மருந்தை, தடுப்பு மருந்தை கொண்டு போய் சேர்த்த வரலாறு தமிழ்நாட்டுக்கு தான் உண்டு. அதனால இன்னைக்கு ஜீரோ பர்சன்ட் ஆகி போச்சு. இப்ப நீங்க இதையே ஒப்பீட்டு அளவுல எடுத்து பாருங்க, உத்தரப்பிரதேசத்துல நிலைமை என்ன, குஜராத்ல நிலைமை என்ன, பீகார்ல நிலைமை என்ன? ஏன் அந்த மாநிலங்கள்ல ஒழிக்கப்பட முடியலன்னா, இந்த அளவுக்கு ஒரு மக்கள் இயக்கமாக அந்த தடுப்பூசியை கொண்டு போய் சேர்க்க முடியல.
ம்.
மக்களிடத்துல விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்ல கொண்டு போய் சேர்க்க முடியல. அப்போ ஒரு ஒன்றிய அரசு மிகப்பெரிய தோல்வியை இது எதிர்த்து பேசியிருக்க வேண்டிய இடத்திலிருந்து இப்போது தோல்வி அடைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னா, இந்த தடுப்பு மருந்துகளை விநியோகிப்பது யார்? ஒன்றிய அரசினுடைய பணிதான். ஒன்றிய அரசு தானே சார் செஞ்சிருக்கணும். நீங்க பி எம் கேர்ல ஃபண்டு வாங்கிக்கிட்டு கொரோனா தடுப்பூசிக்கு வந்து சீரம் நிறுவனத்துக்கு எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக பணம் வாங்கிட்டு கொடுக்குறீங்கிறதெல்லாம் வேற. ஆனா உங்களால் வெளியில வந்து நாங்க வந்து இதை விற்பனை செய்யறோம்னு சொல்ல முடியாத நிலைமை தானே ஜனநாயகத்துல இருக்கு. இந்தியாவினுடைய ஜனநாயகம் அப்படித்தானே கட்டியமைக்கப்பட்டிருக்குது. அதனாலதானே நீங்க வந்து இலவசமாக நாங்க வந்து தடுப்பூசிகளை தர்றோம்னு சொல்லிட்டு நீங்க சீரம் நிறுவனத்துல ஒப்பந்தத்தை திரைமறைவுல போட்டுக்கிட்டீங்க, அது வேற. ஆனா நாங்க இதை விற்பனை செய்கிறோம் என்று கூட சொல்ல முடியாத ஒரு நிலைதான் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை. அப்ப இந்த அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த தடுப்பூசிக்கு எதிராக பேசுகிறார் என்று சொல்லி இவர் மீது அன்றைக்கே அரசு ஒழுங்கு நடவடிக்கையோ அல்லது அரசு ரீதியாக இவர் மீது ஒரு விளக்கம் கேட்டோ இவருடைய நிறுவனங்களின் மீது உன் முறை முறையான விசாரணையோ அன்றைக்கே நடத்தி இருந்தால் இந்த அளவுக்கு நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வந்து சேர்ந்திருக்காது. அரசு தவறியதனுடைய விளைவுதான் இப்போது இந்த பிரச்சனை என்பது நீதிமன்றம் வரை வந்து சேர்ந்திருக்கிறது. பாபா ராம்தேவே நேரடியாக வரணும்னு சொல்லியிருக்கிற உத்தரவும் அதன் அடிப்படையிலான உத்தரவு தான். இதற்கு பின்னால் இருந்து இயக்கியது மோடி அரசு தான். இதற்கு முழு முதல் காரணமாக பொறுப்பேற்க வேண்டியதும் மோடி அரசு தான். பாபா ராம்தேவினுடைய விவகாரம் மட்டுமல்ல, எல்லா விவகாரங்களிலும் இந்த போன்ற சாமியார்களினுடைய நிலைப்பாடுகளில் பின்னால் இருந்து இயக்கியவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர் தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுகையில் இருக்கிற ஒன்றிய அரசு தான். ஏன் காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்போது இவர்களால் இப்படி பேச முடியல?
வேறு ஆட்சி அதிகாரங்கள் ஒன்றியத்தில் இருக்கிற போது ஏன் இவர்களால் இப்ப பேச முடியல? இந்த பத்தாண்டுகளில் அவர்களுக்கு முழுமையான ஆசியை, முழுமையான வழிகாட்டுதல்களை ஒன்றிய அரசு தந்துவிட்டது. அவர்கள் காட்டிய வழியில் இவர்கள் பயணத்தை மேற்கொண்டார்கள். இப்போது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளான விஷயமாக இந்த பிரச்சனை மாறி போயிருக்கிறது. நான் கேட்கிறேன் சார், இது உண்மையிலேயே நம்பி தடுப்பூசி எடுத்துக்கொள்ளாதவர்களுடைய ஆரோக்கியம் குறித்த அந்த விளக்கம் என்பதை யார் தரணும்? ஒன்றிய அரசினுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் தான் தரணும். எத்தனை லட்சம் பேர் இப்ப தடுப்பூசி எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறார்கள்? எவ்வளவு பெரிய பின்னடைவு! நாள்தோறும் நாளிதழ்கள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் விளம்பரங்களை ஒன்றிய அரசினுடைய செலவிலேயே தருவதற்குத்தான் இங்கே திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. மாநில அரசினுடைய செலவிலேயே தருவதற்குத்தான் இங்கே திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னா அது மக்கள் இயக்கமாக போய் சேர வேண்டும். அந்த குறைபாடுகளிலிருந்து குழந்தைகளை குறிப்பாக காப்பாற்றி விட வேண்டும் என்பதுதானே ஒரு அரசினுடைய நோக்கமாக இருக்கிறது. அரசினுடைய கொள்கை முடிவுக்கு எதிராக பேசியிருக்கிறாரே, அரசினுடைய கொள்கை முடிவுக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறாரே, இந்த அரசு ஒரு விளக்கம் கேட்டதா? குறைந்தபட்சம் ஒரு சின்ன நடவடிக்கையாவது எடுத்திருக்கிறதா? இதுவரை எடுக்கல. எனவே இப்ப நீதிமன்றங்கள் மிகுந்த நெருக்கடியை தந்து விட்டார்கள். அதற்கு அடுத்த கட்டமாக இப்போது தேர்தலுக்கு முன்பாகவே இந்த விஷயத்திலும் பாரதிய ஜனதா கட்சி அம்பலப்பட்டு போய்விடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இது ஒரு புறம் நீதிமன்றங்கள் கடு அரசியல் என்பது வேற, இந்தியா கூட்டணி விமர்சிக்கிறது வேற. இது எல்லாமே நீதிமன்றங்கள் இந்த அரசை நோக்கி வைத்த வாதங்கள், குற்றச்சாட்டுகள், அனுப்பிய சம்மன்கள், வந்து சேரணும்னு பிறப்பித்த உத்தரவுகள், இது எல்லாமே நீதிமன்றம் வெர்சஸ் ஒன்றிய அரசு நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு புறம் அகண்ட பாரதம், இந்திய தேசியம், இந்து ராஷ்டிரம், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒற்றை கலாச்சாரம் என்று பேசுகின்ற அதே பாஜகவினர் தான் கர்நாடகாவில் ஒரு வெடிகுண்டு சம்பவம் நடந்தவுடன் தமிழ்நாட்டிலிருந்து வந்து தீ தீவிரவாதிகள் வந்தாங்க, குண்டு வச்சாங்க, மலையாளிகள் செஞ்சாங்க அப்படின்னு பக்கத்து தேசிய இனத்தை, சகோதர தேசிய இனத்தை பார்த்து இந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் குண்டு வைத்தார்கள் தீவிரவாதிங்கிற டோன்ல ஒரு பாரதிய ஜனதா நாடாளுமன்ற உறுப்பினரே பேசியிருக்கிறாரே, இதை எப்படி புரிந்து கொள்வது? இதெல்லாம் தேச ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது இல்லையா? மோடிங்கிற பேரை சொன்னதுக்கு ஒரு ஜாதி பேரை சொல்லிட்டாங்கிறாங்க. ஒரு ஒட்டுமொத்த பத்து கோடி தமிழர்களை பார்த்து இவங்களாம் குண்டு வைப்பவர்கள் என்று சொல்கிறாரே, இது தேச ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது இல்லையா?
சனாதானம் குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசிவிட்டால் ராஜஸ்தானில் போய் நின்று சண்டமாருதம் செய்கிறார் அமித்ஷா. சனாதானம் குறித்து தமிழ்நாட்டில் உதயநிதி பேசியதற்கும் ராஜஸ்தானில் போய் நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் உதயநிதியை வறுத்தெடுப்பதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. ஆனால் சனாதானம் என்கிற பிரச்சனையை இந்தியா முழுமைக்குமான பிரச்சனையாக மாற்றுவதற்கு அந்த சித்தாந்தத்தை தாங்கி இருப்பவர்களை தாண்டி அந்த சித்தாந்தத்தை தழுவி இருக்க விருப்பமில்லாதவர்களிடத்திலே கூட இந்த பிரச்சனையை கொண்டு போய் சேர்ப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு முனைப்பை காட்டியது. தொடர்ந்து இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்திலும் செய்திருக்கிறார்கள். இப்போது சனாதனவாதிகள் தான் தமிழ்நாட்டில் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே என்று வைத்துக் கொண்டாலும் கூட, ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் என்று சொல்வதன் மூலமாக அந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய தமிழனையே சேர்த்து தானே அந்த அம்மா சொல்லுது. இதற்கு ஒரு சின்ன கண்டனத்தையாவது இதுவரை அண்ணாமலை தமிழ்நாட்டிலிருந்து தெரிவித்திருக்கிறாரா? எனக்கு என்னவோ இதுல மிகப்பெரிய சந்தேகம் என்னவாக இருக்கிறது என்று கேட்டா, கடந்த முறை உங்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் எண்ணில் போன ஆம்னி பேருந்துகள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டன. அந்த சம்பவங்கள் உங்களுக்கு நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். அது நடந்ததும் கர்நாடக மாநிலத்தில் தான். அப்போ தொடர்ச்சியாக கர்நாடக மாநிலத்தில் ஒரு துவேஷ மனநிலை என்பது தமிழர்களின் மீது சில அமைப்புகளில் இருக்கிறது என்பதை நாம் பட்டவர்த்தனமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதன் ஊடாகத்தான் நாம் அரசியலை பேசியாக வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கொதிநிலையில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் இப்போது திடீரென தமிழர்கள் வந்து இங்கே வெடிகுண்டு வைத்து பழகி இருக்கிறார்கள். வெடி வெடிகுண்டை வைத்தது தமிழர்கள் தான் என்று பேசியதன் மூலமாக தமிழர்கள் மீதான குரோத மனநிலையை இன்னும் அதிகரிக்க செய்வதற்கான முயற்சியை ஒரு ஒன்றிய அமைச்சரே செய்கிறார் என்று சொன்னால், எதற்காக இந்த நடவடிக்கைக்கு பாரதிய ஜனதா கட்சி கண்டனம் தெரிவிக்காமல் இருக்கிறது? இன்னொன்று, கோட் ஆஃப் கான்டாக்ட் இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு இல்ல சார்? தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்து விட்டது அல்லவா? இப்போது நீங்கள் மத ரீதியான துவேஷம் செய்யக்கூடாது, இன ரீதியான துவேஷங்களை செய்யக்கூடாது, சாதி ரீதியான துவேஷங்களை தூண்டக்கூடாது என்பதெல்லாம் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல எலெக்ஷன் கமிஷன் சொல்லி இருக்கக்கூடிய சரத்துக்கள். ஆனா இவர்கள் வந்து அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய தமிழர்களை பார்த்து, பூர்வீக குடிகளாக இருக்கக்கூடிய தமிழர்களை பார்த்து, இன்னும் ஒருபடி மேலே சொல்கிறேன்னா, அந்த மாநிலங்களிலேயே எத்தனை தமிழர்கள் வசிக்கிறார்கள், எத்தனை தமிழர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலை இப்போது ஒரு ஒன்றிய அரசினுடைய ரெப்ரசன்டேஷனாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரே செய்திருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா.
இதுவரை அவர்களுடைய
அவங்களா இங்க இருந்து போன தமிழர்கள் கிடையாது, அவங்க தமிழர்களா மொழி வழி மாநிலமா பிரிப்பதற்கு முன்பு இருந்தே அங்க அங்கேயே இருக்கிறவங்க.
ஆவதற்கு முன்பே அவர் அவர்களும் அங்கே பூர்வீக குடிகள் தான்.
ஆமா,
இன ரீதியாக தமிழர்களாக இருந்தாலும் அவர்கள் அங்கே பூர்வீக குடிகள் தான், வந்தார் குடி ஒன்றும் கிடையாது.
குடிகள் தான்.
அதனால அப்படியெல்லாம் நாம் ஒதுக்கிவிட முடியாது. அதே நேரத்தில் அவர்களுக்கு இப்போது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை இந்த பேச்சின் மூலமாக ஏற்படுத்தியிருக்கிறார். நேற்றைக்கு கூட தமிழ்நாடு முதலமைச்சர் மிகுந்த கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் என்பதை கடந்து தேர்தல் ஆணையம் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் நிச்சயமா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ண ஆட்கள் எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? பண பரிவர்த்தனை நடந்திருக்குன்னு சொன்னா கூட நடவடிக்கை எடுக்காத அளவுக்கு ஒரு தேர்தல் ஆணையத்தை கட்டமைப்பை உருவாக்கி விட்டு போயிருக்கிறார் மோடி தன்னுடைய இறுதி நாளில். அப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் எப்படி நடவடிக்கை எடுக்கும்? நடவடிக்கை எடுக்காது. இன்னொரு புறத்துல நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியினரையே அவர் சொல்கிறாரோ என்கிற ஒரு சந்தேகம் எனக்கு எழுகிறது. ஏனென்று சொன்னா, குண்டு வைக்கிறது, இந்த செயின் அறுக்கிறது, பிட் பாக்கெட் அடிக்கிறது, கஞ்சா கேஸ்ல ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது, இந்த வழக்குகளை பூரா சந்தித்தவர்கள் இப்போது எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்டால் பாரதிய ஜனதா கட்சியிலே இருக்கிறார்கள். நாம் சில விஷயத்தை கசப்போடு ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அவர்களையும் தமிழர் என்றுதான் நாம் பேசியாக வேண்டியிருக்கிறது. அவர்களும் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கக்கூடிய தமிழர்கள் தான். வழக்குகளிலே சிக்கி சமூக விரோத நடவடிக்கையிலே ஈடுபட்டாலும் ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியினரையே அந்த கட்சியின் சார்பில் இருக்கக்கூடியவர்கள் பேசுகிறார்களோ, அண்ணாமலையினுடைய ஆட்களை தான் அவர் சொல்கிறாரோ, அண்ணாமலை கட்சியில் சேர்த்திருக்கக்கூடிய ஆட்களை தான் அவர் சொல்கிறாரோ என்கின்ற அந்த சந்தேகமும் நமக்கு எழுகிறது. ஆனால் உண்மையிலேயே இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறதா என்று கேட்டால் அதற்கான வாய்ப்பு கிஞ்சித்தும் இல்லை. ஏன்னா அரசு முறையான விசாரணையை அந்த மாநிலத்தில் நடத்தி கொண்டிருக்கிறது. அரசினுடைய விசாரணை போக்கு என்பது வேறு விதமாக போய் கொண்டிருக்கிறது. ஆனா ரெண்டு விஷயத்தை இதுல பாரதிய ஜனதா கட்சி கையாண்டிருக்கு. ஒண்ணு, தமிழர்கள் மீதான இன துவேஷத்தை தூண்டி கர்நாடக மாநிலத்தில் ஒரு அரசியலை செய்வது, அது ஒரு அஜெண்டா. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இரண்டாவது அஜெண்டா தான் ஹிடன் அஜெண்டா. இதற்கு பின்னால் உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி இருக்கக்கூடும். ஏனென்று சொன்னா அங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காங்கிரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும். எப்போதுமே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி தான் ஒரு தேர்தலை, ஒரு தேர்தல் வெற்றியை இந்த கட்சி என்பது பெறக்கூடிய கட்சியாக இருந்திருக்கிறது. ஒரு வன்முறையை தூண்டாம இந்த கட்சியால ஜெயிக்க முடியாது சார். ஒரு வன்மத்தை கக்காமல் இந்த கட்சியால் ஜெயிக்க முடியாது. ஒரு துவேஷ மனநிலையை உருவாக்காமல் இந்த கட்சியால் ஜெயிக்க முடியாது. இந்த அரசியல் என்பதே இந்த கட்சிக்கு வழிநெடுக அப்படித்தான் இருந்து வந்திருக்கிறது. எனவே இப்போது கர்நாடகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்பது இந்த துவேஷத்தை தூண்டுவதன் மூலமாக அமைய வேண்டும் என்கின்ற வியூகத்தின் அடிப்படையில் அவர் பேசியிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் மிகவும் கண்டனத்திற்குரிய செய்தி இது. ஒரு அரசுக்கு நெருக்கடியை தருவது மட்டுமல்ல, ஒரு இன ரீதியாக ஒரு பிளவை ஏற்படுத்துவது, அதுவும் அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தின் மீது இவ்வளவு பெரிய விமர்சனத்தை வைப்பது என்பது ஒரு மிகப்பெரிய பேராபத்தை இந்த நாட்டுக்கு ஏற்படுத்திவிடும் என்பதை உணராமலேயே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
பாரதிய ஜனதாவை அரசியல் ரீதியாக எதிர்கொள்வது ஒரு புறம் இருந்தாலும், இந்த அரசினுடைய திட்டங்களை ஜனநாயகத்தின் நான்காவது நான்கு தூண்களில் முக்கிய தூணாக இருக்கக்கூடிய நீதிமன்றம் தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து வருகிறது. இது சட்ட ரீதியான போராட்டமும் கூட. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் தேதி அறிவித்து நடைமுறையில் இருக்கின்ற நிலையில் ஒரு குறிப்பிட்ட தேசிய இனத்தை இன்னொரு தேசிய இனத்தை சேர்ந்தவர்கள் இப்படி எந்தவித ஆதாரமும் இல்லாமல் குற்றவாளிகள், வெடிகுண்டு வைப்பவர்கள் என்று பேசலாமா போன்ற இதெல்லாம் எவ்வளவு ஒரு சட்ட ரீதியான மீறல், வரம்பு மீறல், ஒருமைப்பாட்டை குலைக்கின்ற செயல் என்பதையும் மிகுந்த ஒரு அக்கறையுடனும் ஆதங்கத்துடனும் நீங்கள் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்கிட்ட பதிவு செஞ்சீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இது குறித்த கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி.
நன்றி.